ஹாய், இன்னைக்கான மூவி ரிவ்யூ என்னன்னு பார்த்தலாமா? மைதான் மூவியோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்தியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ ரீசெண்ட் டேஸில் வெளிவந்திருக்கிற மூவி தான். இந்த படத்தோடைய கரு எப்படி எடுக்கப்பட்டிருக்கு ஃபுல் டீட்டெயிலையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட பேஜை நீங்கள் Subscribe பண்ணல அப்படின்னா Subscribe பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. இந்த படத்துடைய ஹீரோ அஜய் தேவகன். நிறைய எக்கச்சக்கமான பல படங்களில் ஹிட்டான படங்களில் நடித்தவர் தான் இவர். ஓகே, இந்த படத்தோடைய கதைக்கு முன்னாடி இந்த படத்தோடைய ஷூட்டிங் விஷயத்த சொல்லி ஆகணும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த படத்தை ஷூட்டிங் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ ஏன் இவ்வளோ நாள் வெளி வரல அப்படிங்கிற கேள்வி உங்கள் எல்லாருக்குமே இருந்திருக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் கோவிட் வந்து டூ இயர்ஸ் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சரி, மீண்டும் எழுவோம் அப்படிங்கிற மாதிரி திரும்ப வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ வந்து மும்பையில் ஃப்ளட்டு வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. திரும்ப அதுக்கப்புறம் நிறையா ஒர்க்ஸ் எல்லாம் போகி கண்டிப்பாக இதை வெளி பண்ணியே ஆகணும், இந்த படத்தை எப்படியா ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஃபைனலி அவுட்புட் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்மளுடைய இந்தியாவை பொறுத்தளவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி ரெண்டு வரையும் கிட்டத்தட்ட கோல்டன் ஏஜ் அப்படின்னு சொல்லலாம். அந்த கோல்டன் ஏஜில் குறிப்பிட்ட ஒரு விஷயத்துக்கு கோல்டன் ஏஜ் அப்படின்னு சொல்லலாம். எஸ், விளையாட்டில் ஃபுட்பால் வேறு லெவலில் ரீச் ஆன ஒரு டைம் அப்படிங்கிறதே மென்ஷன் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். இந்த படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபுட்பாலை ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு படம். இந்தியன் டீமோடைய மிகப்பெரிய கோச்சானவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரையும் சையத் அப்துல் ரஹமத் அப்படிங்கிறவர் தான் இந்தியன் ஃபுட்பாலோடைய கோச்சாக இருந்தவர். அவரை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு கேட்டால் நோ அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அவரை மையமாக வச்சு தான் இந்த படம்ங்கிறது எடுக்கப்பட்டிருக்கு. அவர் எப்படி வந்து ஒரு ஃபுட்பால் டீமை அமைச்சு எவ்வளோ கஷ்டப்பட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் டீமுக்கு எவ்வளோ எஃபோர்ட் போட்டு டீமை வின் பண்ண வைக்கிறாரு அப்படிங்கிற அந்த கான்செப்டை தான் இந்த படமாக ஒரு டாக்குமெண்ட் மாதிரி எடுத்திருக்காங்க. இதில் மெயினான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஃபுட்பால் வந்து ஒலிம்பிக்கில் போய் விளையாடும் போது எவ்வளோ கஷ்டப்பட்டு விளையாடுறாங்க, அதையும் தாண்டி எக்கச்சக்கமான பல சுவாரஸ்யங்கள், யார் யார் என்னென்ன பண்ணுறாங்க, எப்படி நம்ம வந்து கோல் போடணும், எக்கச்சக்கமான விஷயங்களை இந்த படத்தில் சொல்லியிருப்பாங்க. எவ்வளோ அச்சீவ்மெண்ட்ஸ் கஷ்டத்தை தாண்டி வந்து பண்ணுறாங்க. ஒலிம்பிக்ஸ் மட்டும் இல்லை, ஏஷியன் கேம்ஸில் எப்படி வந்து ஃபுட்பால் கொண்டு வரப்பட்டது, எவ்வளோ கஷ்டப்பட்டு விளையாடுறாங்க, அதில் எப்படி கப் அடிக்கிறது, இந்த மாதிரியான பல சுவாரஸ்ய விஷயங்களை ஒரு சிங்கிள் தனி மனிதராக வந்து ஒரு டீம் அமைச்சு செய்கிற விஷயத்தை தான் இந்த படமாக மையமாக வச்சு எடுத்திருக்காங்க. ஓவராலாக இந்த படத்துக்கான ரேட்டிங்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா டென் அவுட் ஆஃப் நைன் அப்படின்னு சொல்லலாம். நம்மளோட சுதந்திரம், நம்ம நாடு இந்திய நாடு சுதந்திரம் அடைஞ்ச பிறகு ஒரு அஞ்சு வருஷம் கழித்து பெங்காலுக்கும் ஹைதராபாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய போர் அப்படிங்கிறது ஒன்று நடக்குது. அந்த நேரத்தில் தான் வந்து அஞ்சு வருஷம் கழித்து ஒரு இந்தியன் டீமுக்காக முஸ்லீம் கோச்சாக வந்து இவர் நியமிக்கப்படுறாரு, சையத் முகமது ரஹீம் அப்படிங்கிறவர். அதுக்கு எக்கச்சக்கமான அகெயின்ஸ்ட்டு அது இதெல்லாம் நிறையா வருது. பட் அதெல்லாம் தாண்டி, அந்த இன்னல்கள்லாம் தாண்டி செம்ம சூப்பராக வந்து இவர் டீம் அமைச்சு எடுத்ததுமே படத்தில் சீனில் வந்து டீம் வந்து தோற்று போகிற மாதிரி தான் படத்தை எடுப்பாங்க. அப்போ வந்து இந்த கோச் வந்து இறங்கி மாசாக சொல்லுவார், என்னக்கிட்ட இந்த டீமை அமைக்கிறதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ரைட்ஸ் கொடுத்துடணும், நீங்கள் யார் வந்து அவனை தூக்கு இவனை தூக்கு இந்த பிளேயரை கொண்டு வா, இந்த எந்த விஷயத்தையும் நீங்கள் சொல்லக்கூடாது, அதை ஃபுல் அண்ட் ஃபுல் நானே அந்த டீமை வடிவமைச்சு நானே ஃபைனல் வரைக்கும் கொண்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் ஹாஃபில் வந்து நிறைய விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள் அப்படியே ஒரு மாதிரி டல்லாக போகும். Because வந்து ஹீரோவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாமல் டிசீஸ் வந்து கஷ்டப்படுவார், அவர் பையன்லாம் இது பண்ணி ஸோ ஓரளவு ஃபைனலி வந்து என்ன அப்படின்னு பார்த்தா ஃபைனலாக எப்படியோ வந்து ஏஷியன் கேம்ஸில் ஃபுட்பால் ஃபைனல் லெவலுக்கு விளையாட போயிடுவாங்க. அதில் என்னென்ன அப்படியே லைவாக மேட்ச் அப்படியே வந்து என்ன சொல்கிறது, டிவியில் நம்ம பார்க்கும்போது அந்த லைவெல்லாம் கிடைக்காது. பட் சினிமாட்டோகிராஃபி வேறு லெவலில் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஃபுட்பால்லாம் அப்படியே அந்த பறந்து போகும்போது அப்படியே லைவாக நம்ம அப்படியே லைவாக உட்காந்து பார்க்குற மாதிரி சூப்பராக எடுத்திருக்காங்க. மியூசிக் வந்து ஏஆர் ரஹ்மான் சார் பண்ணியிருக்காங்க, வேறு லெவல். அதுவும் அஜய் தேவ்கன் சாருக்காக கடைசியில் ஒரு சாங் ப்ளே ஆகும், வேறு லெவல் பக்கா மாதம் இருக்கும் அந்த சாங்கு. ஸோ இந்த மூவியை நீங்கள் கண்டிப்பாக ஒன் டைம் வாட்ச் பண்ணி பாருங்கள். Because வந்து நம்மளுடைய ஹிஸ்ட்ரிங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். கேம்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் உள்ள உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. யாரெல்லாம் ஃபுட்பால் பிளேயர்ஸோ கமெண்ட் செக்ஷனில் ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. இது போல் ரிவ்யூஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவி ரிவ்யூஸ் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. பை.